வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். போர் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும், இலங்கையிடம் வலியுறுத்திய ஐநா ஆணையாளர். இஸ்ரேல் செல்லும் இளைஞர்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. பேருந்து கட்டணம் குறைப்பு மக்களுக்கு வெளியான முக்கிய தகவல். ஐநா உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகரை சந்தித்த தமிழ் அரசியல்வாதிகள். நீதிக்கான இந்த போராட்டத்தை ஒரு சில கும்பல் சுயநல அரசியலுக்காக பயன்படுத்த முயற்சி, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்து. கதிர்காம எசல பெரகராவில் 1050 போலீசார் பாதுகாப்பு கடமையில். ஒவ்வாமையால் 12 மாணவர்கள் பாதிப்பு. எல்லா வனப்பகுதியில் கட்டுப்படுத்த முடியாமல் வேகமாக பரவும் தீ. வெளிநாடுகளிலிருந்து வருவோரால் பெறும் ஆபத்து வெளியான எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள்.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட, குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய 24 மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 021 222 4615, 021 222 4616.
இலங்கையில் இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பு கூறப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் கொழும்பில் நடத்தப்பட்ட குழு விவாதத்தில் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் போர்க்குற்றங்களை செய்தவர்களுக்கு கடந்த கால அரசாங்கங்கள் தண்டனையிலிருந்து விலக்களித்த நகர்வு போல் புதிய அரசாங்கம் செய்யாமல் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற இடித்துரைப்பை செய்த ஆணையாளர் குற்றங்களை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்குவது மிக முக்கியமான நகர்வு என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நினைத்து பார்க்க முடியாத வலி மற்றும் இழப்பை சந்தித்த தமிழ் மக்களுக்கும் அவர்களின் சந்ததியின் எதிர்காலத்திற்கும் பொறுப்புக்கூறல் இன்றியமையாதது என்பதால் இந்த விடயத்தில் நீதி நிலைநாட்டப்படுவதை தற்போதைய அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தமிழர் தாயக பகுதிகளுக்குரிய பயணத்தை ஆரம்பிக்கும் முன்னர் அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை குறித்து இன்னும் ஒரு தீர்மானகரமான நகர்வு எடுக்கப்படவுள்ள நிலையில் இந்த நகர்வை நீர்த்து போக வைப்பதற்கு உள்ளூர் நல்லிணக்கம் என்ற பழைய தந்திரத்தை புதிய அரசாங்கம் முன்னகர்த்தும் நிலையில் இறுதிக்கட்ட போரில் போர்க்குற்றங்களை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று மனித உரிமைகள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் உள்ள தனிநபர்கள் இஸ்ரேலுக்கு பயணம் செய்வதற்கான திட்டங்கள் குறித்து தமது வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களுடனும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துடனும் நெருங்கிய தொடர்பை பேண வேண்டியது மிக அவசியம் என்று வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஈரான் மற்றும் இஸ்ரேலின் தற்போதைய நிலவரத்தை நாம் தொடர்ந்தும் கண்காணித்து வருகின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கில் குறிப்பாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடம்பெற்று வருகின்ற மோதல்களை கையாள்வதில் இலங்கை பிரஜைகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதற்கு முன்னுரிமை அளித்துள்ளோம் என்றும் தெரிவித்தார். அதற்கமைய அவசியமான சந்தர்ப்பங்களில் வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதை முன்னிறுத்திய அவசர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலின் தற்போதைய நிலவரம் சுமூகமானதாக தென்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறையில் உள்ளது. எதிர்வரும் நாட்களில் பொதுக்கூட்டங்களை மட்டுப்படுத்துவதற்கு அந்தந்த நாடுகள் நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை இலங்கையில் உள்ள தனிநபர்கள் இஸ்ரேலுக்கு பயணம் செய்வதற்கான திட்டங்கள் குறித்து தமது வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களுடனும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துடனும் நெருங்கிய தொடர்பை பேண வேண்டியது மிகவும் அவசியமாகும். அத்தோடு இஸ்ரேலுக்கான வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் தொடர்பில் வரும் கோரிக்கைகள் குறித்து எதிர்வரும் நாட்களில் தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்படும். சமகால சூழ்நிலைகள் மற்றும் இலங்கை தொழிலாளர்களின் பாதுகாப்பு என்பவற்றின் அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்படும். எரிபொருள் விநியோகத்தை பொறுத்தமட்டில் அடுத்த 2 மாதங்களுக்கு நாட்டின் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வதற்கான கையிருப்பு இருப்பதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உறுதிப்படுத்தியுள்ளது. எமது அரசாங்கம் தற்போதைய சூழ்நிலையை முழுமையாக அறிந்து நாட்டு மக்களுக்கும் பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதில் கவனம் செலுத்தி வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். பேருந்து கட்டணங்களை 2.5% குறைப்பதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. ஜூலை 1ஆம் தேதி முதல் மேற்படி கட்டண குறைப்பு அமலுக்கு வரும் என்றும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பேருந்து கட்டண கொள்கையின்படி ஒவ்வொரு வருடமும் ஜூலை 1ஆம் தேதி முதல் பேருந்து கட்டணங்கள் திருத்தப்பட வேண்டும். இது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் பேருந்து சங்கங்களுக்கும் இடையில் இடம்பெற்றது. இதன்போது பேருந்து கட்டணம் 2% அல்லது அதற்கு மேல் திருத்தம் செய்யப்படும் என்று போக்குவரத்து அதிகாரிகள் அறிவித்திருந்தனர். இதற்கு பேருந்து சங்கங்கள் தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டதோடு இதன் பலன் பயணிகளுக்கோ அல்லது பேருந்து சங்கங்களுக்கோ கிடைக்காது என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கேமன விஜயரட்ன தெரிவித்தார். சதவீத அடிப்படையில் 1 ரூபா அல்லது 2 ரூபா குறைக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தை மேற்கொண்ட ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சிலரை நேற்றைய தினம் இரவு சந்தித்து கலந்துரையாடினார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், இரா சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், சண்முகநாதன், ஸ்ரீ பவானந்த ராஜா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணியில் முன்னெடுக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்டத்திற்கு நாம் முழு ஆதரவையும் வழங்குகின்றோம். அதேபோல் நீதிக்கான இந்த போராட்டத்தை ஒரு சில கும்பல் சுயநல அரசியலுக்காக பயன்படுத்த முற்படுகின்றன என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். செம்மணி போராட்டம் தொடர்பில் ஊடக சந்திப்பு ஏற்படுத்தி கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மக்களை இன ரீதியாக பிரிக்கின்ற பிரதேசவாத அரசியல் ரீதியாக பிரித்து ஆளுகின்ற நிலைமைக்கு இன்றைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கின்ற திசையை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டின் நம்பிக்கை இழந்திருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் இந்த நாட்டில் இன்றைக்கு எங்களுக்கு இந்த ஒரு சிறு கும்பல் சேர்ந்து கொண்டு எங்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தினாலும் கூட நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், எங்களை விரட்டியவர்களையும் கூட, எங்களை பேசியவர்கள் ஒரு சில கும்பலையும் கூட அரவணைத்துக் கொள்ளுகின்ற பண்புடையவர்கள் நாங்கள். எங்களுடைய அரசாங்கம் என்பது குரோத மனப்பான்மையுடன் செயல்படுகின்ற அமைப்பு அல்ல. அவ்வாறு குரோதமான மனப்பான்மையில் நாங்கள் செயல்பட வேண்டும் என்றால், நான் ஒரு கேபினட் அமைச்சராக எனக்கும் தேவையாக இருந்திருந்தால் அவ்விடத்தில் எங்களுடைய போலீசார் பாதுகாப்பு படைகளையும் அணி திரட்டி கொண்டு அவ்விடத்திற்கு சென்றிருக்க முடியும். அதே நேரத்தில் அங்கு வன்முறை ரீதியாக செயல்படுகின்ற ஆட்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். ஆனால் அந்த நடவடிக்கை பற்றி நாங்கள் சிந்திப்பது கூட கிடையாது. ஏன்னால் எங்களுக்கு நம்பிக்கை.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் மற்றும் அவரது குழுவினர் நேற்று திருகோணமலையில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரட்னசேகரவை சந்தித்தனர். இலங்கைக்கு 4 நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள வோல்கர் டர்க் நேற்று காலை திருகோணமலையில் சிவில் சமூக மற்றும் மத தலைவர்களை சந்தித்த பின் ஆளுநர் அலுவலகத்திற்கு விஜயம் செய்தார். மீள்குடியேற்றம், காணாமல் போனோர், மனித உரிமைகள் பாதுகாப்பு, போதைப்பொருள் தடுப்பு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் நிலப்பிரச்சினை குறித்து அவர்கள் விரிவாக விவாதித்தனர். இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் எடுத்த முடிவுகள் மற்றும் அதன் ஊழல் எதிர்ப்பு கொள்கைகள் குறித்து மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் தனது திருப்தியை தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டினை மேற்கொண்டார். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று விஜயம் மேற்கொண்டிருந்த அவர் பல்வேறு இடங்களுக்கும் சென்று பல தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடினார். இதற்கமைய சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடினார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் இடத்தை பார்வையிட்டு அங்கு நின்றிருந்தவர்களையும் சந்தித்தார். அதேபோன்று செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்ட போராட்ட களத்திற்கு சென்று அங்குள்ளவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மலரஞ்சலியும் செலுத்தினார்.
யாழ்ப்பாணம் வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்திலுள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி நேற்று ஐந்தாவது நாளாக காணி உறுதிகளுடன் உரிமையாளர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். தமது உரிமை காணி தொடர்பில் ஐந்தாவது நாளாக கவனீர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருவதாக இதன்போது தெரிவித்தனர். இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், வடக்கு மாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam, Valikamam வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் மக்களோடு மக்களாக போராட்டத்தில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மாதம்பே புனித செபஸ்டியன் பாடசாலையின் முதலாம் வகுப்பில் கல்வி கற்கும் 12 மாணவர்கள் ஒவ்வாமை காரணமாக மாதம்பே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். குறித்த மாணவர்களின் உடல்கள் சிவப்பு நிறமாக மாறி அரிப்புத்தன்மை ஏற்பட்டதை கவனித்த வகுப்பாசிரியர் மாணவர்களை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்தார். அடிப்படை சிகிச்சையின் பின்னர் மாணவர்கள் வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் 001 437 223 4688.
வரலாற்று சிறப்புமிக்க ருகுணு மகா கதிர்காம தேவாலயத்தில் ஆண்டுதோறும் இடம்பெறும் எசல பெரகராவின் போது பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாட்டை உறுதி செய்வதற்காக மொத்தம் 1050 போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் நிஷாந்தடி சொய்சாவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் 5 உதவி போலீஸ் அத்தியட்சர்களும் 3 போலீஸ் பொறுப்பதிகாரிகளும் இதற்காக பணிக்கமர்த்தப்பட்டதாக தெரிய வருகின்றது. பானம போலீஸ் பிரிவிலிருந்து யால சரணாலயம் வழியாக பெரகரா நிகழ்வுக்கு கால்நடையாக வருகின்ற பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்காக முப்படை அதிகாரிகளின் உதவியையும் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ருகுணு மகா கதிர்காம தேவாலயத்தின் வருடாந்த பெரகரா நிகழ்வு நேற்று முதல் ஆரம்பமாகி வரும் ஜூலை 10ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பொதுக்கல்வியை டிஜிட்டல் முறைமாற்றம் செய்வதற்கான கருத்திட்டத்தை செயற்படுத்துவதற்கு 20 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை வழங்க சீன மக்கள் குடியரசு உடன்பட்டுள்ளது. ஜனாதிபதி இந்த வருடம் ஜனவரி மாதத்தில் சீனாவிற்கு மேற்கொண்டிருந்த உத்தியோகமான சுற்றுப்பயணத்தின் போது இந்த கருத்திட்டத்தை உடனடியாக செயற்படுத்துவதற்கு இருதரப்புக்கும் இடையில் உடன்பாடு எட்டப்பட்டது. அதன்படி இந்த கருத்திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட 500 பாடசாலைகளுக்கும் முன்மாதிரி ஸ்மார்ட் வகுப்பறைக்கு தேவையான சாதனங்களை பரிந்துரைக்கப்பட்ட கருத்திட்டத்தின் ஊடாக வழங்குவதற்கு தற்போது உடன்பாடு எட்டப்பட்டது. இந்த கருத்திட்டத்துடன் தொடர்புடைய சீன இலங்கை உடன்படிக்கை ஒப்பந்தம் நேற்று இசுருபாய கல்வி அமைச்சில் கைச்சாத்திடப்பட்டதோடு 2026ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படவுள்ள கல்வி சீர்திருத்த செயற்பாடுகளுக்கும் இதனூடாக நேரடியாக ஒத்துழைப்பு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மத்திய வங்கியின் பிணைமுறை மோசடியுடன் தொடர்பட்ட முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தொலைக்காட்சியொன்றில் ஒலிபரப்பான அரசியல் விவாத நிகழ்ச்சியில் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சிங்கப்பூர் பிரஜை என்பதால் சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு சிற்சில தடங்கல்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இது பற்றி நாம் மீண்டும் அவதானம் செலுத்தியுள்ளோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நிலவும் காற்றுடன் கூடிய காலநிலை காரணமாக எல்லா சுற்றுலா பகுதியில் உள்ள வனப்பகுதியில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வன பாதுகாப்பு அதிகாரிகளால் தீயை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் தியத்தலாவ ராணுவ முகாமைச் சேர்ந்த அதிகாரிகள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். குறித்த வனப்பகுதிக்கு அருகிலுள்ள உணவகத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் குப்பைகளுக்கு தீ வைக்க முயற்சித்த போது கவனக்குறைவு காரணமாக இந்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. வெளிநாடுகளுக்கு சென்று மீள நாடு திரும்புவோர் மற்றும் சுற்றுலா பயணிகள் மூலம் மீண்டும் மலேரியா பரவ வாய்ப்புள்ளதாக மலேரியா கட்டுப்பாட்டு திட்டத்தின் விசேட வைத்திய நிபுணர் இத்தீவரி குணரட்ன குறிப்பிட்டார். அவ்வாறு இதுவரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு நோய் தொற்றுடன் வருகை தந்த சுமார் 15 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.